தாய்மை உள்ளம் கொண்டவர்களே, கலி உலகத்தில் வாழக்கூடிய கர்ணனே, பாசத்திற்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஜீவனே, யாரை பத்திங்க பேசுறோம்? அன்பார்ந்த மீனம் ராசி அன்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்க நலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேங்க. சரி, என்னங்க இன்னைக்கு பார்க்க போறோம்? அதாவது மீன ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில நல்ல பேர், புகழ், பணம், செல்வாக்கு, குடும்பத்துல சந்தோஷம், கணவன் மனைவி அந்யோன்யம், உடல் ஆரோக்கியம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், இது எல்லாம் கிடைக்கும். அதே போல எந்தெந்த தெய்வங்களை வணங்கக்கூடாது, ஏன் வணங்கக்கூடாது, காரணம் என்ன? அதே போல குலதெய்வத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா? அதே போல இறந்தவங்களுடைய புகைப்படத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா, செய்யக்கூடாதா? பரிகாரங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, மீனராசினா யாருங்க? இந்த காலபுருஷ தத்துவத்தில் 12 ராசிகளில் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தாங்க இந்த மீனராசிக்காரர். ரொம்ப பாசக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே ரொம்பவே இலகன மனசுக்காரங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ஒருத்த கஷ்டத்துல இருக்கிறானா அவனை பார்த்து ஐயோ இவனுக்கு அந்த நிலைமை, நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒன்று செய்யலாமே அப்படின்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பரிவு காட்டக்கூடியவங்க, இரக்கம் காட்டக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இந்த பூமியில அதிகமாக நினைக்கக்கூடியவங்க. 12 ராசியில உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க மீனராசி அன்பர்களே. இது உண்மை, இதுதான் சரித்திரம். இது உண்மைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மீனராசி அன்பர்களே. ரொம்ப கருணை மனசுங்க. அதே போல ஆன்மீகத்து மேல ரொம்பவே அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கலை, இசை, ஆன்மீகம், தியானம், இந்த கனவு உலகத்துல மூழ்கி இருக்கிறது, இது எல்லாம் இவங்களுடைய இயல்புங்க. அதே போல பூமியில வாழ்றாங்கன்னா அடக்க ஒடுக்கத்தோட வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப எளிமையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான சிந்தனை கொண்டவர்களும் நீங்க தாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட மீனராசிக்காரர்கள் ரொம்பவே யதார்த்தமானவங்க. ஆனா உங்ககிட்ட பலவீனம் என்ன தெரியுங்களா? எளிதில் ரொம்பவே ஏமாற்றப்படுவீங்க. அதை நீங்க தெரியும், ஆனா தெரிந்தாலும் அதை தெரிஞ்சும் ஏமாந்துடுவீங்க.
கூட இருக்கிறவனே உங்களுக்கு துரோகம் செய்கிறான்னு தெரிஞ்சாலும் விட்டு கொடுக்குருவீங்க. அது உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க. சீக்கிரமாக நம்பி ஏமாந்துடுறீங்க. அதே போல் அடிக்கடிக்கு மனசு மாறுவீங்க. இப்படி இருக்கலாமோ, இல்லை அப்படியா இருக்குமோ அப்படின்னு மனசு மாறுறீங்க. ஒரு டெசிஷனு சரியாக எடுக்க மாட்டீங்க. அதே போல் உங்களுக்கு பதட்டம் வந்துருச்சுன்னா டெசிஷன் எடுக்க மாட்டீங்க. என்னடா செய்யலாம் அப்படின்னு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. அதே போல் ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பொய்யை சொல்கிறான்னா கூட நம்பிடுவீங்க. அது உண்மைதான் சொல்கிறான்பா அப்படின்னு சொல்லி ஏமாந்துருவீங்க. இந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் பல பேர் உங்களுடைய மன நிம்மதி, பணம், பேர், புகழெல்லாம் இழந்திருப்பீங்க. உண்மைதானே? கண்டிப்பாக இழந்திருப்பீங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். அப்ப குரு பகவான் ஒரு ராசியில இருக்கிறாங்கன்னாவே தர்மத்தை கடைப்பிடிக்கணும். நல்ல ஞானம் உண்டு, கல்வி, பக்தி, நீதி, நியாயம், இது எல்லாமே குரு பகவானுடைய அனுகிரகங்கள். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த மீனராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவா ஒரு வீடு அப்படின்னு எதுக்குங்க கட்டுறோம்? அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வீடு கட்டுறாங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. நல்ல தியேட்டரோட, நீச்சல் குளத்தோட, நிறைய வசதிகளோடெல்லாம் கட்டுறாங்க. ஆனால் வீட்டில் பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்கா? கண்டிப்பாக கட்டுறது கிடையாது. அப்படி கட்டினாலும் பூஜை அறை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மூலையில் வச்சுருக்காங்க. பொதுவாக நம்ம ஒரு வீடு அப்படின்னு கட்டினங்கன்னா கடவுளுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கணுமா, ஒதுக்கக்கூடாதா? 100% ஒதுக்கணுங்க. ஏன்னா நாம் வாழும்போது இந்த வீட்டில் தீய சக்திகள் எதுவும் நம்மளை அண்டாமல் இருக்க தெய்வ சக்தி நம்மளை பாதுகாக்கணும். அதனால தான் பெரியவங்க வீட்டில் பூஜை அறை அப்படின்னு ஒன்று வச்சாங்க. ஆனால் சில மீனராசிக்காரர் சொல்லலாம், நாம்பளே ஏற்கனவே வாடகை வீட்டில் இருக்கிறோங்க, அது இருக்கிறதே 2 ரூமு, அதில் எங்கப்பா நாங்கள் பூஜை அறை வைக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்வீங்க. ஆனால் இருந்தாலும் உண்மையாக இருக்கக்கூடிய, பக்தியாக இருக்கக்கூடிய சில பேர் இருக்கிற இடத்துல தெய்வத்திற்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி அந்த இடத்துல தெய்வ ஃபோட்டோஸை வச்சு ஒரு ஸ்க்ரீன் மாட்டி சுத்த பத்தமாக வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்கள் குறிப்பாக எந்த திசையில் பூஜை அறை இருந்தால் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கிழக்கு திசையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மிகவும் சிறந்தது, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் மேற்கு வடக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு உகந்தது தாங்க. அதே போல் தெற்கு திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறந்ததுங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவங்க நீங்கள். அப்போ தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில தான் எப்பயும் இருப்பார். அதனால் நீங்கள் தெற்கு திசையில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதேனும் இன்னல்கள் இருந்தாலும் அது எல்லாமே உடைத்து உங்களுக்கு நல்ல வழியை காமிப்பாருங்க. அப்படி இருக்கும்போது வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா குருவுக்கு அதிபதியாக தெய்வமாக விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணுங்க. அதனால நீங்க மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறது உங்களுக்கு வாழ்க்கையில கணவன் மனைவி அந்யோன்யம், செல்வம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், பண வரவு இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல குரு தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபாடு செய்யலாங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு, ஞானம், அதே போல தொழிலில் விருத்தி, வியாபாரம் முன்னேற்றம், வேலை செய்கிற இடத்துல நல்ல பதவி உயர்வு, இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக சில பேர் கேட்கலாம், நான் அம்பாலெல்லாம் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அம்பாள் காமாட்சி அம்மாள் தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் சரஸ்வதி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் இது எல்லாமே விலகுங்க. அடுத்ததாக நீங்கள் ஐயப்பனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. சில பேர் கேட்கலாம், ஐயப்பன் பிரம்மச்சாரியார், நாங்கள் வீட்டில் பூஜாரியில் வைத்து அது வழிபாடு செய்யலாமா? ஏன்னா வீட்டில் வந்து நம்ம தீட்டு தடங்கள்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஐயப்பனை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் பூஜை அறை அப்படின்னு வச்சு வழிபாடு செய்யும்போது வீட்டில் நல்லவங்க வருவாங்க, கெட்டவனும் வருவாங்க. அப்படி இருந்தாலும் கதவுன்னு ஒன்று வச்சுருப்போங்கள்ல, டோர் ஒன்று வச்சுருப்போங்கள்ல, அப்படி வீட்டு பூஜை அறையில் நீங்கள் சாத்தி வைக்கும்போது நீங்கள் 100% பிரம்மச்சாரியத்தை வழிபடக்கூடிய ஆஞ்சநேயராக இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், அவர்களையும் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்போ ஐயப்பனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், மீன ராசிக்காரர்கள் அதாவது மகாவிஷ்ணு லட்சுமி நாராயணரில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல செல்வம் சேரும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு தடைப்பட்ட எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரஸ்வதி தாயார், காமாட்சி அம்மன் தாயார் உங்களுக்கு நீக்குவாங்க. ஐயப்பனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி மேம்படுங்க. சரி, எனக்கு வந்து காளியை ரொம்ப பிடிக்கும், ஏன் அவங்களெல்லாம் நான் வழிபாடு செய்யக்கூடாதா? சனி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ராகு கேது நான் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்லாம் கேட்கலாம். பொதுவாக மீனராசிக்காரர்கள் ரொம்பவே இலகுன மனசுக்காரங்க. அதனால் வீட்டு பூஜை அறையில் உக்கிரமான தெய்வங்களை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, காளி உக்கிர தெய்வங்களை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது நீங்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பல தவறான நடவடிக்கைகள், முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. பயம் அதிகமாக உருவாகும், மனக்குழப்பம் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் டெசிஷன் எடுக்கணும்னா மனக்குழப்பம் ஏற்பட்டு தடை தாமதம் உண்டாகும். அதே போல் சனி பகவானையும் ராகு கேதெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்கள் உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவாருங்க. அதே போல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தொழிலில் தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை உண்டாக்குவார். திருமண தடைகள் ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கியமும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஐயனார், கருப்புசாமி, முனியப்பன் சுவாமி, இந்த தெய்வங்களையும் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா இவங்க காவல் தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்கள். இவர்களையும் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது மன அமைதி குலையும். அதனால் தயவு செஞ்சு வைத்து வழிபாடு செய்யாதீங்க. அது வீட்டுக்கும் ஆகாதுங்க. இப்படி குடும்பத்தில் சண்டையும் வரும், சரிங்களா? பண நஷ்டம் ஏற்படும், பணம் வர வேண்டியதும் தடையும் ஏற்படும். இவையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வம் அப்படின்றது நம்ம வீட்டில் ஒருத்தராக நம்ம பாவிக்கணுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ஃபோட்டோஸில் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெடுங்கல்ல கும்பிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பெட்டியில் வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வீட்டு பூஜை அறையில் 100% குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சென்றாலும் முதல்ல நீங்கள் குலதெய்வத்தை நினைச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதே போல் உங்களுக்கு பக்க பலமாக துணையாக நிற்பாங்க குலதெய்வம். அதனால் இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக திருப்பதிக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க.
இல்லை வீட்டில் இன்றைக்கி ஒரு பூஜை நடக்குது. அப்படி அந்த பூஜை நடக்கும்போது நீங்கள் முதல்ல குலதெய்வத்தை தான் நினைக்கணும். அப்பா வெங்கடாஜலபதியாரே எங்களுக்கு நல்ல வழியை காமியப்பா அப்படின்னு முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சிட்டு தான் மற்ற தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்ற தெய்வங்களை வழங்குறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் பாதுகாப்பு பலனாக இருப்பாருங்க உங்களுடைய குலதெய்வம். அதனால் முக்கியமாக குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும். அடுத்ததான் மீனராசிக்காரர்கள் பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு கிழக்கு எந்த திசையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு உகந்தது. அதே போல் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் சுத்த பத்தமாக வச்சிருக்கணும். தீட்டு தடங்கள் இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, ஒற்றை இருக்கக்கூடாது. அதே போல் பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டு பழைய பொருட்கள் இருக்கவே கூடாது. அதே போல் சாமிக்கு போட்ட பூ மாலைகள், காஞ்சி போன பூ மாலைகள் இருந்துச்சுன்னா அதை எடுத்து அப்புறப்படுத்தி வெளியே போட்டுடணும். அதையும் உள்ளே வச்சிருக்க கூடாது. அப்படி உள்ளே வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய பூக்கள், காஞ்சி போன பூக்கள் மூலமாகவும் தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் 100% இருக்குங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணத்தோடு வச்சிருக்கணும். சாமி ஃபோட்டோஸு, விக்கிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக தொடச்சி
குங்குமம்
மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்கள் சூடி வச்சிருக்கணும்.
நல்லா அழகாக இந்த அளவுக்கு
நீங்கள் செஞ்சிருக்கும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களுடைய அருள் சக்தி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
வீட்டில்
தீய சக்திகள் அண்டாம தெய்வங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பாங்க. அதனால பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். அடுத்ததான் மீனராசிக்காரர்கள் பரிகாரங்கள் பூஜை செய்யறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால முடிஞ்சா மீனராசிக்காரர்கள் வியாழக்கிழமை நாட்களில் விரதம் இருக்கிறது மிகவும் சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் துணி, செம்பருத்தி பூவு, கடலை பருப்பு, வாழை பூ இவைகளை கொண்டு நீங்கள் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல ஏகாதசி அன்று விஷ்ணு பகவானுக்கு மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியாக இருக்கட்டும், இல்லை பெருமாளுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருக்கிறது மிகவும் பாக்கியங்க. உங்களுக்கு எம்பெருமான் பண வரவு, செல்வாக்கு, பேர், புகழ் இவை எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. ஆகையால் முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை நாட்களில் விஷ்ணு பகவானுக்கு ஏகாதசி நாட்களில் வழிபாடு செய்யறது மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் பெற்றோருடைய புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா? அதாவது மீனராசிக்காரர்கள் கேட்கலாம், என்னை பெத்த அப்பா அம்மா தான் வந்து எங்களுக்கு முதல் தெய்வம், அவங்கள வந்து நாங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது தவறு, அது குடும்பத்திற்கும் ஆகாதுங்க. ஏன்னா இந்த பூமியில் உங்கள் அப்பா அம்மா சக மனிதனாக பிறந்து ஆசாபாசம், கோபம், இன்பம், துன்பம், பொறாமை, நன்மை, தீமை இது எல்லாத்தையும் தாண்டி இவங்களுடைய ஆத்மா பிரிஞ்சிருக்குங்க. அதனால் இவங்களை தெய்வத்தோட ஒப்பிட முடியாது. முடிஞ்சால் வீட்டில் இவங்களுடைய படத்தை வடக்கு திசையில் வைத்து தெற்க பார்க்குற மாதிரி வச்சு வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில், திதி கொடுக்குற நாட்களில், இறந்தவங்களுக்கு கும்பிடுற நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நிலைச்சி இருக்க பாதுகாப்பாக இருப்பாங்க. அதே போல் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் பழைய படங்கள், உடைந்த சேதாரம் அடைஞ்ச விக்கிரகங்கள், சாமி படங்கள் இருந்துச்சுன்னா அதை உடனே அப்ரூவ் படுத்துங்க. அது வீட்டுக்கு ஆகவே ஆகாதுங்க. ஏன்னா அப்படி நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மன கஷ்டங்கள், தடை தாமதங்கள் இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த பழைய படங்கள், உடைஞ்ச போன படங்கள், விக்கிரகங்களை எடுத்துன்னு போயிட்டு ஆற்று படுக்கையில் விட்டுட்டு ஒரு கற்பூரம் ஏந்தி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிகவும் நல்லதுங்க. ஆகையால் மீனராசிக்காரர்கள் பூஜை அறையில் 100% குரு பகவானையும் விஷ்ணு பகவானையும் சரஸ்வதி தாயார், காமாட்சி அம்மன் தாயார் இவங்களையெல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல செல்வாக்கு, பேர், புகழ், உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இவை எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் வீட்டு பூஜை அறையில் உக்கிர தெய்வங்களையும் சனி பகவான், ராகு கேது இந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், ஆனால் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா மன கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.